அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழ் சிலபஸில் ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இது முன்னால் வந்து தொகைநிலை தொடர் பார்த்தோம். அதை பற்றி 2 video போட்டிருக்கோம். இப்போ வந்து தொகாநிலை தொடர் தான் பார்க்க போகிறோம். தொகாநிலை தொடர் ஒரு தொடர் மொழியில் இரு சொற்களிலிருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு, காற்று வீசியது, குயில் கூவியது. முதல் தொடரில் காற்று என்னும் எழுவாயும் வீசியது என்னும் பயனிலையும் தொடர்ந்து நின்று வேறு சொல் வேண்டாது பொருளை உணர்த்துகிறது. அதுபோன்று இரண்டாவது தொடரிலும் எழுவாயும் பயனிலையும் தொடர்ந்து நின்று குயில் கூவியது என்னும் பொருளை தருகிறது. இந்த தொகாநிலை தொடர்னா என்னன்னா, ஒரு தொடர்மொழியில 2 சொற்கள் இருந்து அதுக்கு இடையில எந்த சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே டைரக்டாக பொருளை உணர்த்தக்கூடியது தான் தொகாநிலை தொடர். அதில் உதாரணம் தந்திருக்காங்க. அதில் வந்து காற்று என்னும் எழுவாயும் வீசியது என்னும் பயனிலையும் தொடர்ந்து நின்று வேறு சொல்லு, அதை விளக்கிறதுக்கு வேற எந்த ஒரு சொல்லுமே வேண்டாம், அது டைரக்டாக பொருளை சொல்லிட்டு, அதனால தான் இது தொகாநிலை தொடர்னு பேர். தொகாநிலை தொடரின் 9 வகைகள். தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். முதல்ல எழுவாய் தொடர். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர். இனியன் கவிஞர் பெயர், காவிரி பாய்ந்தது வினை, பேருந்து வருமா வினா. மேற்கொண்ட 3 தொடர்களிலும் பெயர், வினை, வினா ஆகியவற்றுக்கான பயனிலைகள் வந்து எழுவாய் தொடர்கள் அமைந்துள்ளன. எழுவாய் தொடர்னா என்னன்னா, எழுவாய்க்கு கூட பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள், எழுவாய் முதல்ல வந்திருக்கும், அப்புறம் அடுத்து ரெண்டாவது பயனிலை வந்திருக்கும். இப்படி வரக்கூடியது தான் எழுவாய் தொடர். இப்போ இனியன் அது ஒரு பெயர், அது கூட கவிஞர் சொல்லக்கூடிய முதல்ல இனியன் சொல்லக்கூடிய எழுவாய், அதுக்கு கூட கவிஞன் சொல்லக்கூடிய பெயர் வந்திருக்கு. இனியன் சொல்லக்கூடியது எழுவாய், அடுத்த கவிஞர் பெயர் வந்திருக்கு. அடுத்த காவிரின்னு சொல்லக்கூடியது எழுவாய், அதுக்கு கூட பாய்ந்ததுன்னு சொல்லக்கூடிய வினை வந்திருக்கு. அடுத்த பேருந்துன்னு சொல்லக்கூடிய எழுவாய், அதுக்கு கூட வருமான்னு சொல்லக்கூடிய வினா வந்திருக்கு. இப்படி வரக்கூடியது தான் எழுவாய் தொடர். அதாவது பெயர், வினை, வினா ஆகியவற்றுக்கான பயனிலைகள் வந்து எழுவாய் தொடர்கள் அமைந்துள்ளன. இப்படி வரக்கூடியது தான் எழுவாய் தொடர். இதிலிருந்து ஒரு கேள்வி TNPSC Group 2ல போன ஒரு எக்ஸாமுக்கு வந்திருந்து, இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது விழித்தொடர். விழியுடன் வினை தொடர்வது விழித்தொடர். நண்பா எழுது, நண்பா என்னும் விழிப்பெயர் எழுது என்னும் பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. விழின்னாலே கூப்பிடக்கூடியது, ஒரு ஆளை கூப்பிடக்கூடியது தான் விழி. அதுக்கு பக்கத்தில் வினை வரணும், அப்படி வந்தால் விழித்தொடர். நண்பா அதுன்னு சொல்லக்கூடியது விழிக்குது, அதாவது கூப்பிடக்கூடியது. அக்கா அது பக்கத்தில் எழுது சொல்லக்கூடிய வினை வந்திருக்கு.
அப்போ ஒரு விழிக்கு கூட பக்கத்தில் வினை வந்துன்னா நமக்கு விழித்தொடர். நண்பா என்னும் விழிப்பெயர் எழுது என்னும் பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. இப்படி வரக்கூடியதுதான் விழித்தொடர். அடுத்தது மூணாவது உள்ளது வினைமுற்று தொடர். வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினைமுற்று தொடர். பாடினாள் கண்ணகி. பாடினாள் என்னும் வினைமுற்று முதலில் நின்று ஒரு பெயரை கொண்டு முடிந்துள்ளது. வினைமுற்று தொடர்னா என்னது? ஒரு வினைமுற்றுக்கு கூட அடுத்தால பெயர் வரணும். ஒரு வினைமுற்று என்னதுன்னா பாடினாள். பாடினாள்னு சொல்லக்கூடியது ஒரு வினைமுற்று. அதுக்கு அடுத்தது கண்ணகி வந்துருக்கு. பாடினாள்னு சொல்லக்கூடிய வினைக்கு அடுத்தால ஒரு பெயர் வந்தாச்சுன்னா அது வினைமுற்று தொடர். அது பாடினாள் என்னும் வினைமுற்றில் முதல் என்று ஒரு பெயரை கொண்டு முடிந்துள்ளது. இப்படி வரக்கூடியது எல்லாமே வினைமுற்று தொடர். அடுத்தது பெயரெச்ச தொடர். பெயரெச்சம்னா என்னது? முற்றுப்பெறாத வினை தான் பெயரெச்சம். முற்றுப்பெறாத வினை ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர் எனப்படும். கேட்ட பாடல். கேட்ட என்னும் எச்ச வினை பாடல் என்னும் பெயரை கொண்டு முடிந்துள்ளது. இப்போ பெயரெச்ச தொடர்னா என்னன்னா முற்றுப்பெறாத வினை பக்கத்தில் எதை கொண்டு முடியும்னா பெயர் சொல்ல கொண்டு முடிவது தான் பெயரெச்ச தொடர். கேட்ட அது வந்து முற்றுப்பெறாத வினை. கேட்ட கேட்டார்னு வந்தால் தான் முடிவு பெற்றிருக்கும். இங்கே கேட்டேன்னு வந்திருக்கிறதுனால அது முற்றுப்பெறாத வினை. அதுக்கு பக்கத்தில் பாடல் வந்திருக்கு, ஒரு பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சிருக்கு. கேட்ட என்னும் எச்ச வினை பாடல் என்னும் பெயரை கொண்டு முடிந்ததுனால இது பெயரெச்ச தொடர். பெயரெச்சம் வேற, பெயரெச்ச தொடர்னு சொல்லக்கூடியது வேற. இதையும் நல்லா பார்த்துடுங்க. அப்போ நமக்கு தெரியும் பெயரெச்ச தொடர்னா என்னன்னு தெரியும். முற்றுப்பெறாத வினை வந்து பெயர் சொல்ல கொண்டு முடிவது தான் பெயரெச்ச தொடர். சரி, வினையெச்ச தொடர். முற்றுப்பெறாத வினை வினை சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர். பாடி மகிழ்ந்தனர். பாடி என்னும் எச்ச வினை மகிழ்ந்தனர் என்னும் வினையை கொண்டு முடிந்துள்ளது. முதல்ல முற்றுப்பெறாத பெயர் பார்த்தோம். இந்த முற்றுப்பெறாத வினை பெயர் சொல்ல கொண்டு முடியுதுன்னு பார்த்தோம். இது முற்றுப்பெறாத வினை வினையை கொண்டு வினை சொல்ல கொண்டு முடியும். அதான் வினையெச்ச தொடர். பாடி அது ஒரு வினையெச்சம். பாடினார்னு வரணும், அதுக்கு பதில் பாடி வந்ததுனால அது வினை எச்சம். அதுக்கு பக்கத்தில் பெயர் வந்துன்னா நம்ம பெயரெச்ச தொடர்னு பார்த்தோம். இதில் வினை வந்திருக்கு, மகிழ்ந்தனர்னு சொல்லக்கூடிய வினையை கொண்டு முடிஞ்சதுனால இது வினையெச்ச தொடர். முற்றுப்பெறாத வினை வந்து வினை சொல்லையே கொண்டு முடிவது தான் வினையெச்ச தொடர். ஓகே, நமக்கு தெரியும். தெரியல உங்களுக்கு? வினை முற்றுப்பெறாத வினை வந்து பெயர் சொல்ல கொண்டு முடிந்தால் பெயரெச்ச தொடர், வினை சொல்ல கொண்டு முடிந்தால் வினையெச்ச தொடர். அடுத்தது வேற்றுமை தொடர்.
வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்களாகும். கட்டுரையை படித்தான். இத்தொடரில் ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. அன்பால் கட்டினார். ஆல் மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடராகும். அறிஞருக்கு பொன்னாடை பிராக்கெட்டில் கூ போட்டிருக்காங்க. நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். வேற்றுமை தொடர்னா என்னன்னா வேற்றுமை உருபுகள் வெளிப்படாமல் மறைஞ்சு வரக்கூடியதை நம்ம பார்த்தோம், வேற்றுமை தொகைன்னு பார்த்தோம். இதில் வெளிப்படையாக வரக்கூடியது வேற்றுமை தொடர். இதில் வேற்றுமை தொடரில் கட்டுரையை படித்தான் உள்ளதில் ஐ வெளிப்படையாகவே வந்திருக்கு. கட்டுரை படித்தான் வந்திருந்தால் அது வேற்றுமை தொகை. இது கட்டுரையையும் சொல்லிட்டு ஐ வெளிப்பட வந்ததுனால இது வேற்றுமை தொடர். அன்பால் கட்டினார், அதில் வந்து ஆள் மூன்றாம் வேற்றுமை உருபு வெளிப்பட வந்திருக்கு, அதனால இது வேற்றுமை தொடர். அறிஞருக்கு பொன்னாடை, அதில் கூ நான்காம் வேற்றுமை தொகை வெளிப்பட வந்திருக்கு, அதனால நான்காம் வேற்றுமை தொகை நிலை தொடர். அடுத்தது இடைச்சொல் தொடர். இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது இடைச்சொல் தொடராகும். மற்றொன்று, மற்று குட்டல் ஒன்று, மற்று என்னும் இடைச்சொல் அடுத்து ஒன்று என்னும் சொல் என்று பொருள் தருகிறது. இடைச்சொல் தொடர்னா என்னது? இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது. இடைச்சொல்லுக்கு கூட பெயர் சொல்லோ வினைச்சொல்லோ தொடரக்கூடியதான் இடைச்சொல் தொடர். மற்றுன்னு சொல்லக்கூடியது இடைச்சொல், அதுக்கு கூட ஒன்று வந்திருக்கு, அது மற்றொன்று. அதில் மற்ற கூட வந்து வேற வினைச்சொல் வந்துன்னு அதுவும் வரலாம், பெயரும் வரலாம் வினையும் வரலாம். அப்படி வரக்கூடியதுதான் இடைச்சொல் தொடர். அடுத்தது உரிச்சொல் தொடர். உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ வருவது உரிச்சொல் தொடர். சாலச் சிறந்தது. சால என்பது உரிச்சொல், அதனைத் தொடர்ந்து சிறந்தது என்னும் சொல் என்று மிகச் சிறந்தது என்னும் பொருளை தருகிறது. உரிச்சொல் தொடர் வந்து அது வந்து TNPSCயில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். அதை நல்லா பார்த்துடணும். உரிச்சொல்லுனாலே எதெல்லாம் வரும்னா சால, தவ, நனி, களி, கூர், தடை, இது எல்லாமே உரிச்சொல் தான். உரிச்சொல் தொடர்ந்து உரிச்சொல்லு கூட ஒரு தொடர்ந்து சொல் வரக்கூடியதுதான் உரிச்சொல் தொடர். சாலைன்னு சொல்லக்கூடியது உரிச்சொல், அதுக்கு கூட சிறந்ததுன்னு வந்திருக்கு. அப்படி வரக்கூடியது உரிச்சொல் தொடர். இதுவும் ஒரு முக்கிய கேள்வி, நம்ம கேள்வியில் அடிக்கடி வரக்கூடிய ஒரு கேள்வி தான். அடுத்தது அடுக்கு தொடர். ஒரு சொல் 2 3 முறை அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடராகும். வருக வருக வருக. ஒரு சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்துள்ளது. அடுக்கு தொடர்னாலே தெரியும், 2 அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் அடுக்கி வந்து பொருள் தரக்கூடியதுதான் அடுக்கு தொடர். ஆனால் அது பிரித்தா பொருள் தரும்.
இது வந்து வருக வருகன்னு சொல்லக்கூடியது 3 தடவை வந்திருக்கு. இது பிரித்தா வருக எப்படி பிரித்தா பொருள் தருது. 2 அல்லது 3 முறை அடுக்கி வரக்கூடியது தான் அடுக்கு தொடர். நன்றி. tnpsc தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்கு, பார்த்து பயனடைங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.